அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ட்ரேடிங் வந்து என்ஜாய் பண்ணி பண்ணணும். ஸோ நானும் அதான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து அதை சந்தோஷமாக பண்ணணும். ஒரு மாதிரி பதட்டத்தில் எந்த விஷயத்த பண்ணாலும் அது வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம ஹாப்பியாக பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்டாக் என்ட்ரி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து SGLTL ஒன்று, இன்னொன்று CGCL. எல்லாமே எல்எல்னு முடியுது. ஸோ அடுத்து ஒரு ஸ்டாக் பாலு ஃபோர்ஜ் முடிஞ்சுது. ரொம்ப நாளாக இவரை 10% லாக் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் பிரேக் ஆகி மேலே போகுது. ஸோ ஆல்ரெடி 13% மூவ். இதுக்கடுத்து இதில் என்ட்ரி எடுத்து நம்ம ரிஸ்க்கு தான். ஸோ அதனால் CGCL வந்து நான் என்ட்ரி எடுத்திருக்கேன். அது போக SGLTL. So இந்த ஸ்டாக் ரெண்டுமே அப்பர் சர்க்கியூட் போகும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி என்ட்ரி எடுத்திருக்கேன். ஸோ போகுதான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னடா ஹவர் கேண்டல் பேர் வச்சுட்டு 15 மினிட்ல ட்ரேட் பண்ணுறே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஹவரே என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன தான் நம்ம பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த மார்க்கெட் ஓப்பனிங்கில் வந்து கண்டிப்பாக பயங்கரமாக நம்மளை செஞ்சு விட்ரும். அதனால் வந்து என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு 15 மினிட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து நான் என்ட்ரி எடுக்கிறேன். சேம் நம்ம ஹவர் கேண்டில் மெத்தட் தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் ஹவர் பிரேக் பண்ணி மேலே போகும்னு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை தான் இருக்குது. பார்க்கலாம். ஆஸ் பர் ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் நம்ம வந்து என்ட்ரி எடுத்தாச்சு. ஓகேங்களா? அடுத்தடுத்து ஸ்டாக் வந்து நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த RTN India so இந்த 52.5 வந்து பிரேக் பண்ணிச்சுன்னா என்ட்ரி ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎல்வைஸ் நமக்கு வந்து என்ட்ரி ஆயிருச்சு. அதுக்கு டார்கெட் வந்து ஒரு 119.2 கொடுத்துக்கலாம். So stop loss stop loss stop loss stop லாஸை பொறுத்த வரைக்கும் 109.4 ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டாப் லாஸாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ நமக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா PNC infra வந்து நம்ம 320 தாண்டா பை பண்ணலாம். அடுத்து வந்து இப்போ ஒரு ஸ்டாக்கு பிளேஸ் ஆச்சு. யார் இது? JBMA. Okay. So JBMA பறக்கிற பரவாயில்ல. ஓ my God, time டேக்கணும். Super. Okay. So JBMA இன்றைக்கி நல்லா இருக்கும் போல இருக்கே. ஏகப்பட்ட ஸ்டாக் போட்டி போட்டு வருது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணணும், எனக்கே குழப்பமாக இருக்கே. ஃபஸ்ட்டு நான் ஜேபிஎம்ஏக்கு டார்கெட் பண்ணணும். ஜேபிஎம்ஏக்கு வந்து அதாவது 783 ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஒரு 772 வச்சுக்கலாம்.
ஜேபிஎம்ஏ வந்து 772. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கேண்டில் எனக்கு 732 வச்சுக்கலாம். ஜேபிஎம்ஏ ஓகேங்களா? JBMA 732. So next வந்து நமக்கு என்ன ஸ்டாக் வந்துச்சுன்னா டைம் டெக்னோ. டைம் டெக்னோ நான் காலிலேருந்தே வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பயபுள்ள ரெடியாக இருந்தான் மேலே போக. ஸோ டைம் டெக்னோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த டார்கெட் is Appar circuit வந்து பார்த்திங்கன்னா 492 இருக்குது. நான் வந்து ஒரு 489 வச்சுக்கிறேன். அது வரைக்கும் போகுமான்னு தெரில. சப்போஸ் இடையில எதுவும் திரும்பிச்சுன்னா நான் எக்ஸிட் ஆயிடுவேன். Time Techno 489. Okay. So next வந்து ஸ்டாப் லாஸ் 434 கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் 429 கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். மொத்தம் 5 ட்ரேடுக்கு 10 ஆர்டர்ஸ் இருக்கா? 1 2 3 4 5. ஓகேங்களா? ஸோ போட்டாச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்க, நமக்கு என்டிபிசி வந்து ட்ரிகர் ஆகிருக்கு. ஸோ டார்கெட் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிறேன். 119.4 டார்கெட்டு. ஸ்டாப் லாஸ் வந்து 111.4. நீங்கள் இப்படி டேரெக்டாக செல் ஆர்டர் போடும்போது கேர்ஃபுல்லாக போட்டுக்கோங்க, குவான்டிட்டி மிஸ் மேட்ச் ஆகலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஜியோஜித் ஃபினான்ஷியல் சர்வீஸ் இது வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு 544. ஸோ இதுக்கு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டாப் லாஸை போட்டுருவோம் 91.4. ஸோ டார்கெட் வந்து ஒரு 98.4 கொடுப்போம். அது போக இன்னொரு சம்பவம் ஆகி போச்சுங்க. என்ன ஆச்சு அப்படின்னா எஸ்ஜிஎல்டிஎல் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த இருக்கான் நம்ம வந்து ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணோம். அது வந்து எனக்கு ஒன்றும் சரியாக படலை. ஸோ திருப்பி ஹையை பிரேக் பண்ணாங்கன்னா நம்ம என்ட்ரிக்கு வந்து கன்சிடர் பண்ணலாம் நம்ம ஹவர் கேண்டில் பேசிஸில். ஸோ என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து ஹவர் கேண்டில் என்ட்ரி போட்டு வச்சுருவோம். ஸோ SGLTL 254 quantity. ஓகேங்களா? ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ அது போகிற பார்க்கலாம், அது பாட்டுக்கு போகட்டும். நான் எல்லாத்துக்குமே ஸ்டாப் லாஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். வைஸ் நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சு. 8.
இதில் நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா, நம்ம என்ன தான் 9:30க்கே வந்து என்ட்ரி எடுத்தாலுமே அவர் கேண்டில் தாண்டின பிறகு தான் எல்லா ஸ்டாக்குமே மூவ்மெண்ட்டே ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு ஜேபிஎம்ஏ ஒன்று மட்டும் ஒரு 2% மூவ் ஆயிருக்கு. பட் அதுக்கு சேர்த்து நமக்கு ஸ்டாப் லாஸ் தான் வாங்கியிருக்கு. இதனால தான் வந்து நான் இந்த ஃபஸ்ட் அவர் வந்து யாருக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். நானுமே ஸ்டில் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் இந்த 10:15க்கு மேலே நமக்கு நெக்ஸ்ட் ஹவர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து நம்ம டைம் தான் 3:30 வரைக்கும். ஸோ அதனால் வந்து காலையில் நேரங்கிறது இப்போ வரைக்கும் ரிஸ்கியாக தான் இருக்குது. பார்த்துக்கோங்க, ஜஸ்ட்டு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காலையில் பண்ணி என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. எல்லாமே பாருங்களேன், hour candle மூவ்மெண்ட் ஆனால் தான் அங்கே வந்து ஆகவே செய்யுது. இப்போ இந்த சிஜிசிலே வந்து நான் காலைல ரொம்ப அட்வான்ஸாக பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நான் இதில் உட்காந்துருந்தாலும் அது இங்கே பாருங்கள் 168 170. ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ், வேறு ரொம்பலாம் கெடுக்காது. ஸோ அடுத்து ஜியோஜித் இவன் வந்து இனிமேல் பிரேக் ஆனால் தான் வந்து மேலே போவான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து 2 ஸ்டாப்லாஸ் அடி வாங்கியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு எடில் வைஸ் வந்து மேலே போகலாம்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஜேபிஎம்ஏ நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் இட்டு வித் சின்ன ப்ராஃபிட்டோட. ஸோ வந்து அது 783 ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அதனால் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிது. ஸோ சேட் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரெசிஸ்டன்ட். ஸோ அதனால் 2% முன்னாடியே வந்து அது ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிது. சரிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு சுடர்ஸ் கெமிக்கல் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிருக்கு. ஸோ டார்கெட் வந்து போட்டாச்சு. ஸ்டாப் லாஸ் 1239. ஓகேங்களா. அது போக இதுதான் பொசிஷன் நிலவரம். இந்த எடில் வயசு லூசு போய் ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணிட்டு திருப்பி வந்து மேலே வருது. ஸோ பரவாயில்ல, திருப்பி நான் ஆர்டர் போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் பிரேக் ஆச்சுன்னா நமக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆயிரும். இருந்தாலும் வந்து பாருங்களேன். ஸோ இந்த ஒரு கேண்டில் தான். அந்த 109 வச்சுருந்தோம்னா ஸ்டாப் லாஸ் ஹிட்டாக இருக்காது. நான் 30 மினிட் போட்டால் கூட அந்த ப்ரீவியஸ் லோ வந்து பிரேக் பண்ணி தான் மேலே வருது. This is called stop loss hunting. So next நான் வந்து ஜிண்டால் அந்த ஸ்டாக்கில் வந்து நான் நேற்றே பார்த்தேன், என்ட்ரி எடுத்திருக்கேன். பட் வந்து ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் ஒன்றும் எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஸோ மேபி இது ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆக தான் வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஹையை வந்து அவன் பிரேக் பண்ணணும். இந்த இருக்கா 226.54 இருக்கா, அங்கே பாருங்கள் 226.2 இருக்கா. ஸோ இங்கே தான் ஸ்டக் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை மேபி பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போகும், இல்லைன்னா ரிவர்சல் தான். ஏன்னா கேண்டில் ஃபார்மேஷனே அந்தளவுக்கு ஒன்றும் கிளியராக இல்லை. ஒரு 230 அபோவ் என்ட்ரி எடுத்தால் மேபி நல்லா இருந்திருக்கும். பட் போட்டாச்சு, பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் டெக்னோ இவரும் இன்றைக்கி நம்மளை கைவிட்டுருவார்னு நினைக்கிறேன். ஸோ 450 பிரேக் பண்ணிச்சுன்னா அது கன்ஃபார்மாக இன்றைக்கி வந்து மேலே போகும். Wait and watch. இது வரைக்கும் நான் பார்த்ததில் ஓரளவுக்கு கை கொடுக்குறது இவன் ஒருத்தன் தான். ஸோ இவனுமே வந்து பார்த்திங்கன்னா 1275. ஸோ அந்த ப்ரைஸை தாண்டிச்சுன்னா போகும். ஆனால் டார்கெட் ரொம்ப சின்னது தான். ஸோ பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு டீசென்ட் ரிட்டர்ன் கிடைக்கும்.
ஓகேங்க. ஸோ ஒரே நேரத்தில் ட்ரேடு ரெக்கார்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த ஜேபி பவர் ஸ்டாக் வந்து நமக்கு ஆர்டர் ப்ளேஸாக இருக்குது. 18.34 வந்து நான் டார்கெட் வச்சுக்கிறேன். ஸோ டாப் லாஸ், ஸ்டாப் லாஸ், ஐயோ நல்ல வேளை ஒரு குவான்டிட்டி போட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம். ஜேபி பவர் வழக்கமாக அந்த மிஸ்டேக் தெரியாமல் ஒரு இது நடக்கும். ஆனால் அந்த மாதிரி 20 ரூபாய் கீழே இருக்கிற ஸ்டாக் எனக்கு பெருசாக ஹோப் இருக்காது. பார்ப்போம் போகிறானா அப்படிங்கிறத. அதுக்கடுத்து என்னென்ன நடந்திருக்குன்னா சிஜிசிஎல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எடில் வைஸ் வந்து அதுக்கடுத்து திருப்பியும் வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருச்சு. ஸோ வந்து ஜேஎஸ்எஸ் ஜேபி பவர் பார்த்துருப்பீங்க, சோடஸ் கெமிக்கல், டைம் கெமிக்கல், அவ்வளோதான். மொத்தத்துக்கு வந்து இவ்வளோ தான் போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் இன்றைக்கி டே எண்டில் நடக்கணும். இப்போ என்னென்னா நான் மணி வந்து கிட்டத்தட்ட 11:30 ஆக போகுது. இந்த டைம் நான் பெருசாக ட்ரேட் பண்ண மாட்டேன். ஸோ திருப்பி வந்து அந்த மதியானம் வேவ் ஸ்டார்ட் ஆகும்ல ஒரு மணிக்கு மேலே, அதுக்கு மேலே எந்த ட்ரேட் வருதான்னு பார்ப்போம். இன்னொன்று நான் அலர்ட் போட்டு வச்சிருக்கிறது ஆர்டர் பெண்டிங் இருக்குது, அது வந்து ப்ளேஸ் ஆகிடும். ஸோ ஃப்ரெஷ் ஆர்டர்ஸ் வந்து எடுக்க மாட்டேன். அதனால் வெயிட் அண்ட் வாட்ச். இன்றைக்கி கண்டிப்பாக க்ரீனில் முடிச்சே ஆகணும், வேறு ஆப்ஷனே நமக்கு கிடையாது. அதனால் நல்லபடியாக முடியட்டும், நீங்களும் வேண்டிக்கோங்க. ஓகேங்க. இப்போ வந்து அகில் அப்படின்னு ஒரு ஸ்டாக் வந்து நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிருக்கு. ஐயோ ஜியோஜித் போச்சா. ஓகே. ஸோ இதுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம எங்கே வச்சுக்கலாம்னா அந்த 918.4 கொஞ்சம் லேட் என்ட்ரி தான், நான் 92 இதுலேயே எடுத்துருக்கலாம். But okay. So target வந்து நான் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டேன், அதனால் அதில் குவான்டிட்டி போட்டுக்கிறேன். இப்போ வந்து நமக்கு யார் ஜியோஜித் மட்டும் எக்ஸிட் ஆச்சுன்னா ஓகே. ஓகே ஜியோஜித் நான் வந்து இந்த 91 பாயிண்ட் பிரேக் பண்ணிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே, 95 பிரேக் பண்ணாலும் அதை பார்த்து பண்ணிட்டு போகுது, விட்டுறலாம். இனிமேல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. ஸோ ஓகேங்களா. ஓகேங்க. மணி வந்து இப்போ 1:40. என்னென்ன நடந்துச்சு கடைசி என்ன சொன்னேனே மறந்து போச்சு எனக்கு. ஸோ அதனால் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ பார்த்துக்கோங்க. எல்விஸு, அம்மா, ஜிண்டால் சாப், JP power, Sodius chemical, அம்மா, Nikhil, CGCL, Geojit financial services, JBMA, NTPC green, HLDL, time techno. Okay, இவ்வளோ ஸ்டாக் தான் மொத்தமே நம்ம 13 ஸ்டாக் தான் இன்றைக்கி. இப்போ என்னென்ன நடந்துட்டு இருக்கு லைட்டாக பார்த்துடலாம். அரவிந்த் ஃபேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஜஸ்ட் நோ என்ட்ரி கிடச்சிது. ஸோ எடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டாச்சு, டார்கெட் போட்டாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎல் வைஸ். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம என்ட்ரி எடுத்தோம் பார்த்தீங்களா. ஸோ பர்ஃபெக்டாக சூப்பராக மேலே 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 போய்கிட்டே இருக்கான். டார்கெட் ஹிட் ஆகும் நம்பிக்கையில் இருக்கேன். இவன் மட்டும் டார்கெட் ஹிட் ஆனால் போதும் எனக்கு. ஸோ ஜிண்டால் சாவும் செம பர்ஃபார்மன்ஸு. காலை ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆச்சு, அதுக்கு திருப்பி அகைன் என்ட்ரி எடுத்தேன். இப்போ நல்லாவே போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து ஜேபி பவர் ஒரு நல்ல ஒரு மூவ் தான். ஸோ இது வந்து காலையிலே என்ட்ரி எடுத்தது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அடுத்து மைத்தனால். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்ட்ரி ஆகிட்டேன். ஸோ அது போக இன்னொரு குவான்டிட்டி போடுறதுக்காக டபுள் குவான்டிட்டி. ஸோ 1200 பிரேக் பண்ணுச்சுன்னா என்ட்ரி. அடுத்து சுட்டர்ஸ் கெமிக்கல், இவன் வந்து அவ்வளோதான், ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆவானு டார்கெட் ஹிட் ஆவானு தெரில, கன்சாலிடேஷன். ஸோ அடுத்து இவன் வந்து ஸ்டாப்லாஸ் ஹிட் எனக்கு நல்லாவே தெரியும் எடுக்கும்போது இவன் கண்டிப்பாக சொதப்பிடுவான்னு. ஸோ சிஜிசிஎல் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். நான் 179 வச்சுருந்தேன், நான் 178.8 வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. பட் நான் வந்து சிஜிசிஎல் 177.35 எக்ஸிட் ஆகிட்டேன். அது இன்னும் மேலே போகலாம், பட் இருந்தாலும் வேண்டாம், அது ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டு. இது வந்து ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. அடுத்து வந்து ஜேபிஎம்ஏ காலையிலே உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. என்டிபிசி க்ரீன், ஐயோ இது ஏன் கேட்குறீங்க? நான் வந்து இந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறதுன்னா, இங்கே லோ வந்து பாருங்கள் 111.96 இருக்கா, ஆனால் எனக்கு எங்கே ஹிட் ஆகிருக்கு பாருங்களேன். என்டிபிசி க்ரீன் 111.94 போட்டிருக்கேன், அந்த 90 எக்ஸிட் ஆயிருக்கு. அப்போ அந்த கேண்டில் எங்கே? இதை நான் யார்கிட்ட போய் கேட்க? அந்த அநியாயத்தில் நீங்கள் தான் தட்டி கேட்கணும். ஸோ அது வந்து டெக்னிக்கல் கிளிச்சா என்னன்னு தெரில. அடுத்து வந்து CLTL, so stop loss hit ஆகி திருப்பி அகைன் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. டைம் டெக்னோ ஸ்டாப்லாஸ் ஹிட். ஸோ இப்போதைக்கு இதான் நடந்துகிட்ருக்கு. டே எண்டில் பார்க்கலாம். இப்போ வரைக்கும் க்ரீன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. டே எண்டில் எவ்வளோ க்ரீன் அப்படிங்கிறத பார்த்துருவோம். Black buck order place ஆகிருக்கு. ஸ்டாப் லாஸ் போட்டுருவோமா? பிளாக் தெரிய மாட்டேங்குதே. ஸோ 452.4 கொஞ்சம் பெரிய ஸ்டாப் லாஸ் தான். நெக்ஸ்ட் ஹவர் வந்து நம்ம மூவ் பண்ணிக்கலாம். டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கானா? இல்லை. ஸோ டார்கெட் என்னன்னு கண்டுபிடிப்போம். Black, mister black actually 492 ஞாபகம் இருக்குது எனக்கு, இருந்தாலும் பார்த்துக்கிறேன். ஆமாம், 492 தான். ஓகேங்களா? Ready. Methanol order placed. Methanol 88 quantity. இதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படியே போய் அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணால் போதும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஸோ சார்ட் பார்த்துக்கிறீங்களா? ஸோ ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன், பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் இந்த க்ரீன் லேமு. இது வந்து வொலட்டைல் ரொம்ப ஹெவியாக இருக்குது மேலே கீழேயும், அதனால் ரொம்ப கம்மியாக ரிஸ்க் எடுக்க போகிறேன். போட்டுருவோம். அப்பாவி எங்கே போய் ஆர்டர் பிளேஸ் ஆகிற பாருங்க. ஸோ டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 27287 வரைக்கும் இருக்குது. ஸோ 284 வச்சுக்கலாம். Stop loss 249.
237 நாடாது 247.4. ஓகே, அவ்வளோதாங்க. உங்களுக்கு இப்போ நான் ஒன்று காட்ட போகிறேன். மெத்தனால் இப்போ தான் நான் குவான்டிட்டி இது பண்ணனா அங்கே பாருங்க, பறக்கிறான் பாருங்க, மாஸ் பண்ணிட்டாப்ல. நம்ம டார்கெட் தான் இட் ஆகணும்னு தெரியல. இப்படி ஸ்பீடாக போனாலே எனக்கு இறங்காது அந்த ஸ்டாக்கு. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மைத்தனால் வந்து எக்ஸிட் பண்ணிட்டேன். ஏன்னா அவனுடைய போக்கு வந்து சரியில்லை. நம்ம இன்னொன்று டபுள் குவான்டிட்டி போட்டதுனால இந்த விட்ட ப்ராஃபிட்டை சேர்த்து வந்து கவர் பண்ணியாச்சு. ஸோ ஏன்னா 1275லேயே வந்து ரெசிஸ்டன்ட் இருக்குது, 1250 வந்துருச்சு. இது ஒரு ரவுண்ட் ஃபிகர் அப்படிங்கிறனால இதை பிரேக் பண்ணுமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இன்னொன்று ஆல்ரெடி 12% மூவ். ஸோ அதனால் இது வந்து எக்ஸிட்டு. நம்மளுடைய ப்ராஃபிட் வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பவர் அது போக SGLTL வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிருக்கு. ரிலையன்ஸ் பவர் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. இது நீங்கள் என்ன தெரியல, பவர் செக்டர் ஸ்டாக் எல்லாமே மேலே மேலே போய்கிட்டு இருக்குது. மைத்தனால் அடப்பாவி இருந்திருக்கலாம். சின்ன பதட்டத்தை கொடுத்துட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ SGLTL நமக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் ஆகிருக்கு. 194.9. ஸோ அடுத்து வந்து DBL. So இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 541 ஹை வச்சுருக்கு. இந்த ஹையை பிரேக் பண்ணால் என்ட்ரி போட்டுடலாம். டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 572. ஓகேங்களா? அதான் மதியானம் உள்ள ஆள் வந்துட்டாங்க போல இருக்குது, பரபரப்பாக இருக்குது திடீர்னு. மைத்தனால் என்ன ஆச்சு? மேலே மட்டும் போயிடாத, மேலே மேலே தான் நிற்கிறான். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வாங்க போகிற ஸ்டாக்கோட நேம் ப்ரீமியம் எக்ஸ்பிளைனா என்ன நேம் தெரியல, எக்ஸ்ப்ளோசிவ்னு நினைக்கிறேன், ப்ரீமியர் எக்ஸ்ப்ளோசிவ். ஓகே, ஸோ வந்து இதை நான் மார்க்கெட் ஆர்டர் கொடுத்துக்கிறேன். இதுக்கு இப்போ ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செட் ஆகிருக்கு 602. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ டார்கெட் வந்து 660, இது இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல டார்கெட் தான். பட் 659 வச்சுருவோம். மவுஸ் எங்கே இருக்குன்னு தெரியலையே, எங்கே இருக்குது? ஓகே, ஓகேங்க. ஸோ வந்து நான் ஜேபி பவர் இப்போ தான் வந்து எக்ஸிட் பண்ணேன். இதுக்கு மேலே போகிற மாதிரி எனக்கு தெரியல, போனாலும் பெருசாக போகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஸோ நான் எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ அந்த கேஇசி வந்து என்னென்னா 950 தான் என்ட்ரி எடுக்கணும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கலாம் இப்போதைக்கு இதுதான். ஸோ மைத்தனால் நல்ல வேலை நம்ம நினச்ச மாதிரி அது வந்து இறங்கிருச்சு. அது இதுக்கடுத்து மேபி ஏறலாம். பட்டு இப்போ இறங்கின வரைக்கும் நமக்கு சந்தோஷம். ஏன்னா நம்ம எக்ஸிட் ஆன பிறகு ஒரு ஸ்டாக் ஏறக்கூடாது. Time Techno entry. So next stock வந்து செரா. அடுத்து வந்து நான் காலையிலேருந்து ஜிஎம் ஃபினான்ஷியல் பார்த்துட்ருக்கேன். காலையிலே எடுத்துருக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் நமக்கு என்ட்ரி பாயிண்ட்டு. ஸோ அதனால தான் நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் 145லேயே இதை பார்த்துட்டேன். பார்த்துக்கலாம். ரெசிஸ்டன்ட் பிரேக் ஆகிடுச்சு. ஸோ அந்த 155 பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு என்ட்ரு ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா JSFB. இந்த ஸ்டாக் வந்து இப்போ தான் ஜஸ்ட் நம்ம பிரேக் ஆகுது. காலையிலேருந்து இவனையும் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம டார்கெட் ஃபஸ்ட்டு போடலாம். JSFB வந்து பார்த்திங்கன்னா 539. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து உங்களுக்கே தெரியும், 509.9. ஓகேங்களா? ஓகே, ஒரு வழியாக மார்க்கெட் வந்து ஓவர். ஸோ வந்து என்னென்ன ஸ்டாக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு லைனாக பார்த்துடலாம். ஸோ CGCL நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து மேலே வந்து கம்ப்ளீட்டாக அப்பர் சர்க்யூட் டைம் முடிஞ்சுது. இதில் ஒரு நல்ல என்ட்ரி நமக்கு. ஸோ அடுத்து JP power நான் வந்து கரெக்டாக எக்ஸிட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இதை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ நீங்கள் கண்டிப்பாக உள்ளே பார்த்துருப்பீங்க. நம்ம டார்கெட் வந்து 1269 மாதிரி வச்சுருந்தோம். பட் அந்த 1250 பிரேக் பண்ணாதுங்கிறது நல்லாவே தெரியும். அதனால் நான் முன்னாடி எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜிண்டால்ஸா இன்னும் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி ரொம்ப டல்லு தான், சைட்வேஸ் மார்க்கெட் தான், ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எடல்வேஸ் இவனும் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தா இன்றைக்கி சூப்பராக போயிருக்கும். ஸோ JSFB இவனும் வந்து பார்த்திங்கன்னா ஓகேவான ஒரு ஓகே கூட சொல்ல முடியாது. ஸோ JPMA நமக்கு வந்து காலையில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு வித் ப்ராஃபிட்டோட, சின்ன ப்ராஃபிட் தான். ஸோ அரவிந்த் ஃபேஷன் என்னோட அது 474 வரைக்கும் போயிருக்கியா. ஸோ எக்ஸிட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து சுடர்ஸ் கெமிக்கல் இவனும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான், அப்படியே நின்ட்டான்.
ஸோ அடுத்து சவுத் பேங்க்கு, இவன் ஒரு சும்மா மினிமல் மூவ் தான். ஸோ இதுக்கடுத்து பெருசாக எதுவும் இருக்காது. பிளாக் பாக் இவனும் பெருசாக போகலை. ஸோ செரா இவனுமே வந்து பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. அடுத்து ஏன்னா நான் 2 மணிக்கு மேலே வந்தது எவனுமே பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. ஸோ இவன் வந்து ஒரு சின்ன ஸ்டாப் லாஸ் நமக்கு ஹிட் ஆச்சு. ஸோ ஜேஎம் ஃபினான்ஷியல் நான் என்ட்ரி எடுத்துட்டேங்க. ஸோ 155 என்ட்ரி எடுத்தேன். பட் அது பெருசாக போகலை. நாளைக்கு இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் மட்டும் நடக்கட்டும், என்ன நடக்குன்னு சொல்ல மாட்டேன், கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ அடுத்து க்ரீன் லேம்ப் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு தான். அடுத்து ஜியோஜித் காலையிலேயே நமக்கு எக்ஸிட் ஆகிட்டோம். ஸோ என்டிபிசி க்ரீன் சொதப்பணும் அன்னைக்கு. ஸோ அடுத்து இந்த ஸ்டாக் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. எஸ்ஜிஎல்டிஎல் 2 stop loss hit. Time techno நமக்கு மறுபடியும் ஸ்டாப் லாஸ் ஹிட் தான். ஓவரால் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா டைம் டெக்னோல heavy loss, SGLTL, kill, NTPC green, Geojit எவ்வளோ லாஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியுமே இவ்வளோ லாஸ் ஆகுது. ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா சிசிசிஎல் ஒன்று தான் நமக்கு காப்பாற்றி கொடுத்துருக்கு. அது ஜேபி பார் நல்ல ஒரு மூவு. ஸோ மைத்தனால் ஓகே, ஜிண்டால்ஸா ஓகே, நிர்வேஸ் ஓவரால் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். 1951. நான் ஏன் இவ்வளோ இது பண்ணுறேன்னு தெரியல. ஏன்னா தமிழில் எப்படி நான் போட்டிருப்பேன், டைட்டிலில் போட்டிருப்பேன், இவ்வளோ பில்டப்புக்கு அவசியமே இல்லை. ஸோ 6636 ரூபாய் லாஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் இன்றைக்கி ஒரே டேட்டா. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, எப்படி லாஸ் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பார்க்கலாம். டைம் டேக்கணும், ஜிஎல்டிஎல், இதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சா நாளைக்கு இது வராமல் அவாய்ட் பண்ணிடலாம் இல்லையா? ஸோ ஃபியூஷன் அவ்வளோதான், இதுக்கு மேலே வரதெல்லாம் அது பெரிய கணக்கு இல்லை. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த டைம் டெக்னோவில் உள்ள பெரிய பிரச்சனை வந்து நம்ம ஹவர் கேண்டில் என்ட்ரி எடுக்கலை, ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கலைன்னா இந்த ஒரு 2000 ரூபாய் சேர்த்துக்கோங்க. ஸோ 6600, 700, 8600 ஆயிருக்கும், ஓகேங்களா? ஸோ அடுத்து எஸ்ஜிஎல்டிஎல் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிட் டே ஸ்டாப்பில் இது என்ன 1.15 ஆயிருக்கா, பட் இங்கே 207 ரெசிஸ்டன்ட். ஸோ அதனால் இது வந்து மேபி பாதியாக நம்ம அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அப்படிங்கும்போது வந்து 1500 700 ஆகியிருக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது ஒரு 700 ஆட் பண்ணிக்கோங்க. 8600 ஒரு 300, 9300 ஆச்சா. ஸோ அடுத்து இந்த ஸ்டாக் வந்து தேவையில்லாத ஒரு என்ட்ரி. அப்படி ஒரு வேளை தேவை உள்ள என்ட்ரினா இந்த இடத்துல எடுத்துருக்கணும். ஸோ 929 எடுத்திருந்தா கூட ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது 30% இதில் சேவ் பண்ணியிருக்கலாம். அடுத்து என்டிபிசி க்ரீன், என்டிபிசி 113 புள்ளி இல்லை 113.5 ஆர்டர் போட்டு வச்சேன். இதுவும் ஹவர் கேண்டில் பிரேக் பண்ணதுக்கு முன்னாடி எடுத்தது. ஸோ அதனால் என்டிபிசி க்ரீனாக எனக்கு வந்திருக்கணும் 1000 ரூபா. ஸோ அப்படியே கீழே சேர்த்துக்கோங்க. அப்படிங்கும்போது என்ன இருக்குன்னா 9300 10,300 ஆச்சா. ஸோ அடுத்து ஜியோஜித், இது வந்து 95 என்ட்ரி இருக்கணும். எனக்கு வந்து இது என்ட்ரியே கிடையாது. ஹவர் கடை பிரேக் பண்ணிட்டா இதில் ஒரு 943. ஸோ 10,300 11,200.
ஸோ அடுத்து க்ரீன் லேம்ப், இவனை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, கேண்டிலே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அடுத்து ஜேஎம் ஃபினான்ஷியல் அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி 10K profit பண்ணியிருக்கணும். பட் வந்து நம்ம 6.6K தான் பண்ணியிருக்கோம். இதில் ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் 2000 போயிருச்சு. ஸோ 4600 தான். இதுதான் இன்றைக்கி மாங்க மாங்கன்னு பார்த்து சம்பாரிச்சது. ஸோ ஓகே, மார்க்கெட்டு இன்றைக்கி ரொம்ப சைட்வேஸ் மார்க்கெட்டுங்க. மொத்தத்துக்கு ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. பார்க்கலாம் நாளைக்கு நல்லா இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணிடுவோம். ஏன்னா காலையில் அந்த கோடு போட்டதுக்கப்புறம் இந்த ஹையை பிரேக்கே பண்ணல. காலை ஓப்பனாகி அப்படியே நின்றுச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அது இந்த டே கேண்டில் போட்டு பார்த்தாலே உங்களுக்கே கிளியராக தெரியும். அது ஒரு நியர்பை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் மாதிரி ரியாக்ட் ஆகுது. அது பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போகும், அது இல்லைன்னா நாளைக்கு கீழே தான். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நான் எப்போவுமே don't predict the market, just follow the market, இதுதான் ஃபாலோ பண்ணுவேன். இன்றைக்கி நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நமக்கு நடந்துச்சு. இதை பற்றி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.